தம்பி டேய்,
இல்லப்பா, இல்ல ஐயா,
தாங்கி தாங்கி வரானே
என்ன கால ஆணி கல்யாணம் உனக்கு?
நான் அம்மாண்ட பேசணும்னு நினைக்கிறேன்.
ஏன் என்ன பேச போற?
அம்மா, ஆள்
குட்டியா.
ஏய், என்ன பேச போற?
ஆள் நிக்கணும், அடிங்க அடி ஐயா.
ஏய், கால் எடு, கால் கையெடு.
ஆள் பிடிச்சி வைக்க சொன்னேன்.
ஆ
நான் எம்மா நேரம் பிடிச்சி வச்சு நின்று கிடக்குறது.
குச்சிட்டியா குட்டியா?
வருவ வருன்னு பார்த்தாங்க, வரல.
ஆ ஆ
அப்புறம் என்னதான் நான் என்ன போயிட்டு போனேன்,
ஐயா ஐயா ஐயா, நாங்களாம் எங்க போய் சார் இந்த மாதிரி வேலை செஞ்சா நீ சொல்லு குட்டி.
என்ன பண்றது? நான் எம்மா நேரம் நின்று கிடப்பேன், வாட்பாண்டிய வருவேன் வருவேன்னு.
வெறப்பாடு நிக்க கூடாது சரியா? ஏறி காவா நிக்கிறேன் போ.
இறைவர் வருகிறா, மணிப்பாச்சி வாயர் வருகிறா, ஓடி வருகிறா, ஓடி வருகிறா. எப்பா, ஏய்
ஏங்க யாரு வர்றேன்னு சொன்னீங்க?
பையன் பேண்டுக்கு கை
என் தம்பி அயல் நாடு சென்றான், பட்டப்படிப்பு முடித்து விட்டான், தாயக வருகின்றான். இந்த அண்ணனை பார்க்க வேண்டும் என்று.
வரும்போதே இந்த மாதிரி அலங்கோலத்துல வந்தா எப்படி இருக்கிறாரு தெரியுங்க தம்பி?
நல்லா தான் இருப்பாருமா.
நல்லா தான் இருப்பாரா?
என்ன வாய் தான் மூடா ஜீப்பு மாதிரி இருக்கும், அவ்வளோதான்.
என்ன சொல்ற?
கூப்பிடுறேன்.
டெய்லி அடிச்சிடுறேன்
ஐயா ராஜா, ஏ குதிரை வருது, குதிரை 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 குதிரை. உன் தம்பி ராஜா ஜெய்சிங்க குதிரையில வந்து இறங்குறாரு. அண்ணா வா வா, துணியை வந்தாலும் போதா தெரியும்.
ஒண்ணுதான்பா.
எங்கடா எங்கடா?
நசி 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 நசி.
ஓடு, ஓடு, ஓடு,
அண்ணா, உடைய அன்பு தம்பி முத்து வரைகிற வாழ்த்துக்கள் அண்ணா, வாழ்த்துங்க
அண்ணா
அண்ணா. அயல்நாடு சென்று பட்டால் முடித்துக் கொண்டது என்ன அதுவிடத்தை காரணம் என்னவோ அண்ணா?
தம்பி, இந்நாட்டு மன்னன் தானே?
இந்த சக்தி மன்னனா முடிச்சுட்டு விடுறீங்களா?
ஆமாண்டா
என்று என்ன என்ன இருக்குது?
நமது போன் பண்ணலான்னு பார்த்துங்க.
ஒரு வார்த்தை போன் பண்ணுதான் எனக்கு வார்த்தை
அப்ப கொரோனா டைம் பஸ் எதுவும் போல,
மூஞ்ச பத்தியா நல்லா அண்ணா
தம்பி. தாய் தந்தை இருவரையும் நாட்டு பொறுப்பை நிறுத்தி ஒப்படைத்ததற்கு காசி யாத்திரை சென்று விட்டார்கள்.
காட்சி யாத்திரை சென்று விட்டாங்க.
ஆமாண்டா.
ஆமா, நான் அரண்மனை சின்ன வயசுல துள்ளி குத்தி விளையாடி இருக்கின்றேன். அழகான சிலை ஒன்று, ஒரு கருத்த சிலை ஒன்று நிற்கிறதே.
கருத்து சிலையா?
இந்த சிலை எங்கிருந்து கொண்டு வந்தீங்கன்னா?
தங்க சிலையாடா?
யாரும் கொண்டாடலப்பா. நான் தான்ப்பா 1050 ரூபாய் கட்டி எடுத்தாந்து நிக்க வச்சுக்கிறேன்.
இந்த சிலைக்கு மதிப்பு வெறும் 1050?
டோக்கன் அட்வான்ஸுங்க.
விலை மதிப்பே கிடையாது சிலைக்கு. ஆமாண்டா,
இந்த சிலையில அதிகம் ஓட்டக்குதுடா.
அது எப்படி உனக்கு தெரியும்?
சிலைன்னு இருந்தா ஓட்ட இல்லாம யாருக்கும்
ஏய், அப்படி இருந்தா இந்த சிலையை முயற்சி பார்த்துருக்கிற,
பாக்கலப்பா. பணம் கட்டுறதோடு சரி.
அவ்வளவுதான். நீ பணத்தை மட்டும்தான் கட்ட முடியும்.
அப்பா சிலை யாருன்னு சொல்லுப்பா.
இந்த தங்க சிலை தானடா என் மனைவி கட்டலை.
ஐயோ,
எனக்கு
வாடா, நம்ம கூட அந்த மாதிரி பண்ணலாம். நானும் அம்மா நான் தான் நின்று கிடப்பாப்பா.
எனக்கு யாருங்க இது?
என் தம்பி.
ஐயோ மைத்துனரா?
ஐயோ, அது அது என் ஆசை பண்ணுங்க நீ.
மைத்துனா நல்லா இருக்கிறீங்களா? பழம் சாப்பிடுறீங்களா? பழம் சாப்பிடுறீங்களா? ஹார்லிக்ஸ் போன் எதனா சாப்பிடுறீங்களா?
ஐயோ, வேண்டாம்.
சாப்பிடுறீங்களா?
ஐயோ,
சாப்பிடுறீங்களா?
சொல்லுடா கூடுறீங்க.
எப்படியா முன்ன என்ன கூட இப்படித்தான்ப்பா கேட்டா வெட்டி வெளுத்ததம்மா.
ஏய்
மூடுவாய.
அண்ணா
எனக்கு திருமணம் நடந்து முடித்து விட்டதா உனது அண்ணியடா?
போங்கடா, உங்க மேல எனக்கு கோபம்.
ஏண்டா?
நீங்க மன்னனாக காட்சி தான் பார்க்க முடியல, இந்த திருமண காட்சியாவது பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேனடா.
அதனாலதான்
அடா துரோகி, எல்லாத்தையும் மறைச்சிட்டியாடா மூடி.
இல்லைங்க, எல்லாம் போட்டோ எடுத்து ஆல்பம் பண்ணி வச்சுக்கிறேன்.
புத்தமா ஆல்பமா? டேய் பெண்ணளப்பு, நிச்சயதார்த்தம், பரிய கட்டு, தாலி கட்டுறது.
ஆமாங்க. அவ்வளையா அவ்வளையாண்ட ஃபர்ஸ்ட் நைட் நடக்கிறத கூட போட்டோ எடுத்து
டேய் டேய் பாக்கடா டேய் ஆல்பம். ஏன்? ஐயோ
டேய் என்னடா சொல்ற, என்னடா சொல்ற, என்னடா என்னடா?
வச்சுக்கிறேன். எம்மா கத்துனால அந்த மின்னி 50க்கு மேல ஏறாது.
நானே தெரியல
எவ்வளவு அட்வான்ஸ் வாங்கிக்கிறியோ இன்னைக்கு?
எல்லாம் எம்மா முடி.
என்ன வாட்ஸ்அப்ல வரவே இல்லையா?
அண்ணா உங்களை பார்த்து விட்டேன், அண்ணியை பார்த்து விட்டேன்.
ஏய் பாரத கூத்து பாத்துக்கிறியா? 10வது நாள் ஏன்னா
டேய்
அப்படி நீங்க எல்லாம்
தெரியாது. 200 ரூபாய்க்கு அண்ணன் என்ன கூத்து வந்தா
டேய் பில்லு வரவே இல்லையா எனக்கு?
அண்ணா உங்களை பார்த்து விட்டேன், அண்ணியை பார்த்து விட்டேன். இருந்தாலும் நம்முடைய ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை முத்தழகு எங்கே?
ஐயோ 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 எஸ் ஐயோ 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 ஐயோ
எப்பா
ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ.
மனமன் அப்படியே வாதால் போடுப்பா. எப்பா
இந்த பாய் வந்தோட உங்க தங்கச்சி கேக்குறீங்களா?
அண்ணே என்னடி என் தங்கச்சி?
என்னங்க உங்க தங்கச்சி செய்யக்கூடிய காரியத்தை செஞ்சுட்டாங்க. 3 மாசம் முழுவதும் இருக்கிறாங்க. ஐயோ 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 ஐயோ.
கூட ஓடிவிட்டான்.
என் தங்கச்சிடா, என் தங்கச்சிடா, அடா பாவி, அடா துரோகி,
விக்கு பையன் தான் கூப்பிட்டு ஓடிட்டாங்க.
ஆடா மணி பாச்சு வாயா.
ஐயோ ஐயோ
என்னால அந்த கம்பெனில நான் தான் ஏமாந்த ஆளாடா.
பாவி, போய் போய் உன்னையா? யாரும் இல்ல பெண் இல்லையா உன்னையாடா?
ஏன் அவன் சிரிக்கிறான் என்னன்னு தெரியலையா?
டேய் ஐவராடா தம்பி, டேய்.
அழடா, அழ வந்துடாடே.
ஜிப்பு இல்லாத மணி பாய்ச்சி மாதிரியே இருக்குது வாயு.
வாய குத்து வாங்க.
ஐயா நான் கிடையாதுங்க. பாடசாலையில படிக்கும் பொழுது முன்சாமி மூட்டு பையன்ல கஞ்சாமியா அவன் கூட படுத்து வயசு
படிக்கும் பொழுது அடே
ஐயோ தம்பி
ஐயோ, அந்த கதை எடுக்காதீங்க.
அடா அடி குரு உண்மையா ஏத்துறாண்டா.
தம்பி, ஒரே தங்கை ஒரே தங்கை ஒரே தங்கை நினைத்தடா படுபாவை தவறு செய்து விட்டாளடா.
அடா
யாரோ ஒருவனோடு ஓடிவிட்டார். தவறு செய்தவள் தானே தண்டனை அனுபவித்து விட்டார்.
அடா
இதை இவன் மீது சத்தியமடா தம்பி.
இவன் மீது சத்தியம். ஒட்டன்னு சொல்லு, ஒட்டன்னு சொல்லு, ஒட்டன்னு சொல்லு, ஒட்டன்னு.
ஐயோ,
எப்படியா பணம் வாங்காதே சாவடிச்சிருவா படுக்குதும்மா.
இது யாரு பெத்த பிள்ளையோ? வரவங்க போறலாம் சத்தியம் பண்றாங்களே.
ஒரு காலம் சொல்லு
இந்த ஊரு ஆட்டம் ஆடிட்டு வீட்டுக்கு போன உடனே உயிரா இருக்கும்போது செத்து போடுமான்னு தெரியலையே.
எப்பா, நான் செத்துறேன்டா ஐயா.
ஆமா சொல்லு.
50,000 வாங்கி நீங்களே போங்க.
ஐயோ சாக்க
மாமனடாய்
கடவுளோன்னு புடிக்க மூடுவாங்க.
அண்ணா, அந்த படுபாவை நினைக்காதீங்க. உடைய அன்பு தம்பி நான் வந்து விட்டேன்.
நீ வந்து விட்டாய் தம்பி.
எதற்கு கலக்கமே வேண்டாம்.
இருந்தாலும் இப்பொழுது நான் கானகம் செல்ல வேண்டும்.
18,000.
குடிமக்கள் வந்து முறையிட்டிருக்கின்றார்கள். பயிர்களை நாசம் செய்துவிட்டது மிருகங்கள் என்று
அப்படியா?
18,000.
கானகம் சென்று
18,000மா? சரிதான்,
குடிமக்கள் குறையை தீர்த்து வைக்க வேண்டும்.
அகட்ட வேண்டாம்.
கானகம் செல்கின்றேன்.
சரி, வெற்றியோடு பாருங்க.
நானும் அமைச்சர் புறப்படுகின்ற கட்டளை.
புறப்படுங்க புறப்படுங்க.
என் தம்பி வந்திருக்கானே, பார்த்துக்கிட்டு நான் போயிட்டு வரேன்.
நான் பாத்துட்டு நீங்க போங்க, ரெஸ்ட் எடுப்போ, பார்த்து ரெஸ்ட் எடுப்போ.
டாடா, பாய் பாய்.
அண்ணி,
அந்த கட்டிலுக்கு ரெண்டு பேர் எடுத்து குடிச்சிட்டு போடு. கட்டிலுக்கு ஏற்றிருக்கிற மருமே.
அண்ணே, அயல் நாட்டில் வந்தது உடல் அயற்சியாக இருக்கிறது, பசிக்குது அண்ணி.
மைத்துனா அயல் அடிச்சுட்டு பட்டப்படி பிடிச்சிட்டு வந்திருக்கிறீங்க. பஸ் இருக்குதா?
ஆமா, ஓடிவா ஓடிவா.
வாங்க போலாம். வா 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 வா.
வாடா வாடா. அண்ணே போதண்ணே.
மைத்துனா சாப்பாடு சாப்பிட்டுப்பா. சாம்பார் ஊத்திக்க, அந்த சிக்கன் சோறு கொஞ்சம் இருக்குங்க, அந்த மாம்பழம் அறுத்து வச்சுருக்காங்க கொஞ்சம் எடுத்துக்க. மைத்துனா சாப்பாடு சாப்பிட்டியா?
அண்ணே அண்ணே, ஆமா, ஒரு ரசம் உப்பு கறிக்குது.
அண்ணி நின்னுக்குன்னா ஊத்துறாங்க பாருங்க, தான் உப்பு கறிக்குது.
மைத்துனா மைத்துனா இதெல்லாம் சாப்பிட்டு ரொம்ப சூடா இருக்கும்.
போதண்ணே.
ஒரு சோம்பு கூழுக்குது, அது குடிச்சிருக்கியா?
ஆமா பாட்டி, அண்ணே கூழ்
அது கொஞ்சம் குடியுமே. குடிச்சிட்டு வந்தியா? பத்த வச்சுக்கிற மாதிரி
என்ன கூழ திருத்திரியா?
நக்கிக்கிறியா?
ஆஹா ஆஹா, என்ன சுவை என்ன சுவை. டேய், கை கிடக்கணும்னா
பண்ணி
மைத்துனா அப்படியா?
இப்படி ஒரு அறுசுவையான உணவை என் வாழ்நாளில் உண்டதே கிடையாது. அருமையான சாப்பிட்றான். நீ தான் சாப்பிட வர மாறுற.
இப்ப போய் சாப்பிட போறேன்னா
மைத்துனா நீ அயல் அடிச்சிட்டு இருந்ததுல ஹோட்டல் சாப்பாடா சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கு செத்து போயிருக்கோம்.
அண்ணி, ஆமா நீ, ஆமா, நாக்கு செத்து போச்சு நீ.
அதனாலதான் இப்ப உங்களுக்கு விதவிதமா சுட்டு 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 வச்சு பாரு நானு.
டேய், அண்ணி போட்ட வடகுது பாரு, அருமையான வடடா.
சோடா மாவு அதிகண்டா அதுல.
ஏச்சி நான் செஞ்சு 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 வச்ச மாதிரி மைத்துனருக்கு.
ஐயோ அம்மா,
அண்ணி சரிங்க அண்ணி, பேசுற நேரம் போதே தெரியாது. உண்ட மயக்க தொண்டனை கொண்டு நான்
பாத்ரூம்
அப்படியா?
ஓய்வு எடுக்க போறேன்.
எங்க போறீங்க மைத்துனா?
எடுக்க போறேன்டா.
இருப்பா.
அங்கெல்லாம் போக கூடாது
உனக்கு முன்னாடியே எல்லாம் லைனா படுத்துக்கிறாங்க. இடம் இல்லை இரு.
அண்ணி சொல்லுங்க அண்ணி.
மைத்துனா, நீ எங்கெல்லாம் போகாத, என் மடி மேல படுக்க படுத்துட்டு போயிடு.
நானா
அம்மா பெத்தெடுத்த அம்மா
நீ யாரு?
அண்ணி, நான் வளர்ந்து பெரியவனா ஆயிட்டேன்.
அப்படியா? நான் அப்படி பாக்கலையா, செல்ல குழந்தையா தான் நான் பாக்குறேன் உன்னை.
ஆமா நீ. அப்படியா? ஏய், அண்ணி யாரு? பெற்றெடுத்த தாய்க்கு சமண்டா.
தாய்க்கு தமிழ்னு சொல்லுவாங்க.
மற்ற பிள்ளை யாரு?
யாரு பிள்ளைன்னு தான் நான் பாக்குறேனே.
பெற்றெடுத்த பிள்ளையாக பாவிக்கணும். அண்ணி, உன் முகத்தை பார்க்கும் போது என்னுடைய பெற்றெடுத்த தாய் ஞாபகம் தான் வருது. படுக்கணும், அவ்வளவுதானே? உட்கார நீ. டேய், பண்ணிட்டு வாடா.
நான் கால் நீட்டு பார்த்து குட்டி.
அண்ணி சொல்லுங்க அண்ணி.
அப்பா செல்லம்
அண்ணி
நானு நான் இருக்கவா எதனா வேலைக்கு ஏதாவது பூச்சி
சாப்பிட்டியா?
தூக்க வருது அண்ணி எனக்கு.
உக்காந்துக்கிறேன்.
குட்டி இப்படி வா வாமா.
தூக்க வருதுடா, தூக்க வருதுடா
மோர் இருந்தா ஒண்ணு கொடுமா.
மைத்துனா சாப்பிட்டீங்களே?
அண்ணி.
எங்க போறீங்க நீங்க?
இந்த தூக்கம் வருது.
அரண்மனைக்கு போலான்னு பாத்தீங்களா?
ஆமா அண்ணி.
சரிதான்.
ஆ அருமையா இருந்தது அண்ணி.
எப்படி இருந்துச்சு சாப்பாடு? சாம்பார்
சாம்பார்ல தான் முருங்கைக்காய் வேவலை.
தேவலையா? அது ஏய் கை வைக்காத அந்த குட்டி கை வைக்காத, கையில டச்சா.
முருங்கா சாப்பிட்டீங்க? முருங்கை தான் சாப்பிடலையாமே, கை வச்சு புண்ணியாவாது.
சாப்பிடலையா? அது எப்படி சாப்பிடுவாங்க முருங்காவை? என்ன பண்ணுவாங்க தெரியாதவனுக்கு?
முள்ளு வாங்கும்
முள்ளுவாங்க. செல்லம் அந்த சிக்கன் சாப்பிட்டு எப்படி இருந்துச்சியா?
சிக்கன் எனக்கு பிடிக்காது, இது மட்டும் முட்டை ஒன்றா வச்சுக்குவேன்.
முட்டை வச்சுக்கினியா? ஏய் ஐயோ குழந்தை பையன் இப்பதான் தூங்குது.
வாய்ந்து பர்றா கம்முன்னு போனேன்.
பில்ட்டு பத்தியா? குழந்தை பில்ட்டு என்ன குழந்தை கட்டின்னு வந்துக்குது. பூட்டு பூட்டு படுற நல்லா இருக்குது.
நல்லது நல்லா இருக்குதாடா பீச்சு.
ஏச்சி ஏந்து போயடியோ பூட்டு ஒன்று மாட்டிக்கணும். என் குழந்தை திப்பி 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 ரெண்டு பேரும் அண்ணி பார்க்கறதுக்கு. இதெல்லாம் நீ சாப்பிட்டது நல்லா இருந்துச்சா?
அண்ணி நல்லா இருந்தது அண்ணி.
அந்த கூழ் ஒரு சொம்பு குச்சி நல்லா இருந்துச்சா இல்லையா?
காலைல குடிக்கிறேன் அண்ணி, இப்போ வேணாம்.
திரி திரியா இருக்குது நீ. சரி அந்த ஊறக்காய் போடுற 4 பத்தே போட்டுது நக்குனியா நல்லா இருந்திருக்குமா அந்த கூழுக்கு அந்த ஊறக்காய்.
வாய தரண்டா சீச்சி நடக்கிற மாதிரி பாட்டு வாய
பண்ணி பார்த்தேன். சொல்லலாம் அப்படின்னு படுத்துட்டு தூங்கிடுறியா? அம்மா மேலையா தூங்கிடுறியா?
ஆமா அண்ணி, ஆமா அண்ணி.
ஐயோ
அண்ணே என்ன செய்றீங்க? டேய் டேய் டேய்,
திடுக்கு திடுக்கு நாடி செய்வாது மாதிரி.
ஐயோ ஐயோ குழந்தை தூக்கல வாரி போட்டுக்குது குழந்தைக்கு.
என்ன நடக்குதுங்க? ஏய் என்ன நடக்குது?
என்ன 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 பார்த்தா என்னடா
ஏய் ஐயோயோ,
என்ன பண்றோம்?
என்ன
இங்க ஏதோ தப்பு நடந்தது போல தெரியுது எனக்கு.
ஐயோ ஐயோ நம்ம மனசார கூட அது மாதிரி தவறு நினைச்சிருந்தாங்க.
பெத்தெடுத்த ஆத்தா மாதிரி பாக்குறாரு.
பாக்குறேன்.
தூங்கிட்டா இல்லையான்னு செக் பண்ணி பாக்க.
10 மாசம் வந்து பெத்தாத குழந்தையா சொல்லு.
இல்லடா, நீங்க ஏதோ பேசுற வார்த்தை ஏதோ சூட்சுமம் அடங்கி இருக்குதுடா.
வெளிய எடுத்து போய்க்கிறோம் பர்றா கம்முனு.
எங்களுக்கு சூழ்ச்சியே தெரியாது சாமியா.
வேதினு வேதினு கலப்புறான் பர்றா.
ஐயோயோ எனக்கு பயமா இருக்குதுடா.
நான் காலை விரிச்சுட்டு படு சாமி, நீ படுத்து தூங்கு.
தலை வச்சு
ஐயோ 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 இதெல்லாம் நியாயமாடா?
சரி விடு அம்மா.
படு.
அவ உக்காந்துக்கிற ஆட்சி தான் தெரியுது.
ஐயா எப்படு அண்ணி அம்மா மாதிரி.
அண்ணிடா உனக்கு அம்மா மாதிரிடா.
ஐயோயோ
ஒரு தாலி எடுத்து போய் சோறு அதுல.
ஐயோ அர்த்தம் மைத்துனா நீ முதல்ல கண்ணை முடியல.
தூக்கம் வருது அண்ணி. அண்ணி
ஏய் நான் தலையை அமுக்குறேன், நீ தலையை அமுக்குறா? ஐயோ மோட்டர் வர ஆன் பண்ணிட்டுக்கிறான். மைத்துனா நீ
என்னம்மா தம்பி அழகாக்குறானா? இவனை கரண்ட் பில் கட்ட வைக்கலான்றியா?
வேணாம், மெசேஜ் அனுப்பிச்சு பாரு, அதில் ரெண்டாவது தட்டி செஞ்சிடலாம்.
சரி, எதனா செக் பண்ணி பாரு.
நம்ம என்ன இருக்குது?
வேலைக்கு வருவான்ற. இந்த மோட்டர் செல்ஃப் எடுக்கிறது
மாலை மாலை தூங்கி கிடக்குறான். என்ன
தட்டி மோட்டத்தை தட்டி தான் பார்க்கணும்.
தட்டினா கூட தம்முன்னு கேட்கும். இது என்னத்துக்கு
தட்டி பாரு, போத்துன்னு கேக்குதாண்டு.
இதெல்லாம்? என்னவோ குழந்தை நல்லா தூங்கிடுச்சு. ஒரு பொம்பளை கரை, ஒரு ஆம்பளை தூங்குறிய, திரும்பி திரும்பி கூட கை போட மாட்டேன்.
அவன் என்ன அம்மாவே நினச்சிக்கிறாண்டி ஒன்னும்.
ஏனோ தானோ எவனோ சேத்தானு கிடக்குறான் பாரு பாட்டும்.
என் செல்ல குஞ்சு
ஐயோ குழந்தை என்னத்துக்கு அப்படி கொடுமை பண்றேன்னு தெரியல. சில பையா நீ நல்லா கண்ணை டைட்டா முடிக்கோ, நீ தூங்க நேரம் அம்மா உனக்கு தாலாட்டு பாட்டு பாட்டு அப்படியே தூங்கிடுறியா? ஐயோ ஐயோ என் குழந்தை சிரிப்பு தான்.
ஆறாரோ ஆறிராரோ.
வேணா
அடே, இது வேண்டாம் அண்ணி, நீங்க செய்வது தவறு.
என்ன நாங்க என்ன கொடுத்துட்டு வேணான்ற
என்னப்பா இன்னும் செய்யவே இல்லை, இருறா
வேண்டாம் அண்ணி.
செய்யவே இல்லை.
பயப்படாத.
அட பாவி, அடே அண்ணி யாரு?
நாங்க என்ன கொடுத்துட்டு வேணான்ற? யாரு?
பெற்றெடுத்த தாய்க்கு சமம் நீ. மற்றவங்களை பிள்ளையா பாவிக்கணும். நீங்க நினைப்பது தவறு.
என்ன?
வேண்டாம், என்ன விட்டுருங்க அண்ணி, என்ன விட்டுருங்க அண்ணி.
ஐயோயோ என்னை பார்த்தா உனக்கு ஆசை வருதா இல்லையா?
ஐயோ அம்மா,
ஐயோ தலைமால கை வைக்காத. சரி, எனக்கு காதலிக்க முடியுமா? கட்டி அடிச்சு முத்த கொடுக்க முடியுமா முடியாதா?
அண்ணி, அண்ணி யாரு? பெற்றெடுத்த தாய்க்கு சமம் நீ.
அதனால
என்ன பிள்ளையாக பாவிக்கணும். அது மட்டுமா? இந்த சத்தியபுரி நாடு எப்படி நாடு? சத்திய நீதி தவறாத ஆட்சி புரிந்த சத்தியபுரி நாடு.
நாடு
இந்த சத்தியபுரி நாட்டில் வாக்கப்பட்ட நீங்க இப்படி ஒரு தவறு செய்யலாமா? வேண்டாம், நான் சொல்றதை கேளுங்க.
இங்க பாரு, என்ன கட்டி பிடிக்கி முத்தம் கொடு.
வேண்டி முடியாது, முடியாது, முடியாது.
I love you. முடியாதா? மழைக்கால மேகம் ஒன்று மதி ஊஞ்சல்லாடியது, உனக்காகத்தானே இங்கு
தகா தகா தகா
ஐயோ அம்மா,
மடி ஒன்றல்லாடியது, அதற்காகத்தானே அன்றி ஒரு ஜீவன் வாடியது.
ஐயோ நான் சொல்றதை கேளுங்க. வேண்டி
மழைக்கால மேகம் ஒன்று மடி ஊஞ்சல் ஆடியது, இத்தனை காலம் சித்திர பெண் பார்வை தேடியது,
அது மாதிரி தாங்க என்ன கூட விட்டாங்க.
ஒரு பாடல் பாடியது.
மீட்டாத வீணையின் மெல்லிய தேகம் நீ தொட்ட வேளையில் மோகனராகும்.
அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ வந்தாச்சு,
மீட்டாத வீணையின் மெல்லிய தேகம் நீ தொட்ட வேளையில் மோகனராகும். உடல் வழி பிறந்தது, உடல் வழி கலந்தது, தலை முதல் கால் வரை சிலிர்த்த நான் பூவை நானும் பூவல்ல, பூ போல நீ கில்ல, தொட தொட தொடர்ந்தது துணையெனும்
ஐயோ
காலமேகம் ஒன்று மழை ஊஞ்சல் ஆடியது, அதற்காகத்தானே அன்றி ஒரு ஜீவன் வாடி.
அடி பாவி நயவஞ்சகி நாச்சு பாம்பே, நீ பெண்ணா அல்லது பேயா? நீ தாய் வயிற்றுல பிறந்தியா? தெருவுல ஓடுதே துரி பிடிச்ச நாய் வயிற்றுல பிறந்தியா? வார்த்தைக்கு வார்த்தை அம்மா அம்மா என்று கூறினேனே, அந்த அம்மா என்ற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியுமாடி உனக்கு?
என்ன பார்த்த அந்த மாதிரி கேக்குற?
அம்மா,
என்ன செய்ய போற நீ? என்ன செய்ய போற?
இங்க நடந்த விஷயத்தை என்னோட அண்ணன் எடுத்து கூறி நாட்டை விட்டு எவ்வளவு துரத்துற நீ?
விஷயத்த மைத்துனா நில், இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா.
போகாதே போகாதே பொண்ணு சாமி.
சொன்னாட்டு பொண்ணு சாமி
ஐயோ ஐயோ எடுத்துட்டீங்க. இங்க வா, இங்க வா, இங்க வான்னு என்ன பார்த்த நீ தவறு நினைச்சிட்டியா?
கிட்ட வராதீங்க, உங்களை பார்க்கும்போது பயமா இருக்கு எனக்கு.
அயல் சென்று பட்டப்படிப்புல முடிச்சுட்டு வந்தியே, நீ போற இடத்துல நீ நல்லா தான் இருந்தியா?
வந்தியா?
இல்ல கண்ட பெண்கள் கும்மாளா ஜூனியானா சுத்தி கஞ்சான்னு சொல்லிட்டு நான் உன்னை சோதனை செஞ்சு பார்த்தேன்.
அண்ணே, அடே, அயலாட சேர்ந்த ஆண்களும் பெண்களும் சேர்ந்து பயின்ற கல்லூரி பயின்றேனே, நான் நல்லவனாக வாழ்கின்றேனா?
அதுவா தப்ப?
கண்ட பெண்களோடு காம லீல யாரு என்ன பரிசோதனை செய்தீர்களா? உடைய பக்தர்கள் அப்படிப்பட்ட கிடையாது.
ஆமாப்பா, நாங்க செக் பண்ணி பார்ப்போம்.
நீ
ஆமா.
வீட்லயே டெஸ்ட் பண்ணுவோம்.
என்ன டெஸ்ட் பண்ண?
Urine test, blood test, motion test, இதெல்லாம் இங்க வீட்லயே பண்ணுவோம்.
Blood test? ஐயோ,
நான் என்ன டெஸ்ட்
மோஷன் டெஸ்ட் எப்படி பண்ணுவா? மோஷன் டெஸ்ட்
சாப்பிட்டு பார்த்து சொல்லிடுவோம்.
அப்ப ராத்திரி உங்க போட்டது என்னன்னு சாப்பிட்டது காலையில சொல்லுவா.
கரெக்டா சொல்லிடுவோம். தக்காளி எவ்வளோ, வெங்காயம் எவ்வளோ, அதில் கரெக்டா சொல்லிடுவோம்.
மைத்துனா, என்ன இங்க நடந்த விஷயத்தை நீ யாரிடத்துல சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு சத்தியம் மட்டும் செய்.
அது
என்ன
என்னை பெற்றெடுத்த தாய் இருந்திருந்தால் கூட இந்த சத்தியம் என்ற நல்லவனாக வாழ வேண்டும் என்று நினைத்திருக்க மாட்டாங்க.
நினைச்சிருக்க மாட்டாங்க.
அண்ணியாக வாக்குப்பட்ட நீங்க உடைய மானத்தை இழந்து கூட பரிசோதனை செய்திருக்க.
அப்படியா?
இங்க நடந்த விஷயத்தை இந்த உடலில் உயிர் இருக்கு வரை யாரிடம் சொல்ல மாட்டேன்.
வரை
இதுவே சத்தியம், சத்தியம்.
ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ என் ராஜா, என் ராஜா, என் சலா, என் பட்டு.
ஐயோ, என்ன ஆச்சு தெரியல, எழுந்துரு. ஐயோ அம்மா,
அடா
ஐயோ, நான் இந்த நிலைமைக்கு ஆளாக்கிட்டான பாவி.
என்ன ஆச்சு தெரியல. அட நாசக்காரா, நாட்டை விட்டு நடுங்க, நாட்டை விட்டு தலை காட்டுமா உங்களை வாட்டி வதைப்படி ஆறு
ஐயோ
ஏழகுலமிகு என்னிடம் பேசணும். ஏழகுலமிகு
அட பாவியே,
ஐயோ
அண்ணா, நான் கூற வார்த்தை கேளுங்கள் அண்ணா.
ஐயோ
நான் நிரபராதி, நான் குற்றமற்றவன்.
ஐயோ நீ சொல்லாத.
இவன் நல்லவன் கிடையாது. ஒரு தாசு, ஒரு வேசு, ஒரு தேவடியா.
ஐயோ ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ சொல்லலாமா?
சொல்லலாமா? வருங்கால மைத்துனரு அயல் நாடு சென்று பட்ட படிப்பு முடிச்சுட்டு வந்துக்கிறாரு சொல்லிட்டு
யாருன்னா தேவையால பார்த்து தேவையால கேட்பாங்களா?
சொல்லிட்டு
நாக்கு செத்து போயின்னு சொல்லிட்டு தானே ராஜா நாராயண அழைச்சிட்டு போயிட்டு நான் விதவிதமா சுட்டு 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 நான் வயிறு நிறைய நான் சாப்பாடு நான் போட்டேனே.
அதான் நம்பாதீங்கண்ணா, அதான் நம்பாதீங்கண்ணா. நடிக்கிறான் அவன், நடிக்கிறான் அவன், நடிக்கிறான்.
மைத்துனா நீ சாப்பிடுதான் சொன்னங்க.
நம்பாதீங்கண்ணா.
அந்த பாவி நம்ம செஞ்ச திப்பி திப்பின்னு ஓடியா
அண்ணா,
ஓடி
உள் சாப்பாடு போட்டு வந்துட்டு இந்த பாவி என்னதம்மா செஞ்சான்?
என்ன செஞ்சா?
சாப்பாடு தானே கூட மேல பைய எனக்கு
ஐயோ
அண்ணன் கூட மேல
சாப்பாடு வேணா, எனக்கு கட்டி பிடிச்சி
அண்ணா நம்பாதீங்கண்ணா. ஐயோ அண்ணா,
ஐயோ ஐயோ
பாவாடி முதல் தூக்குனாங்க. பட்டுன்னு சொல்ல மூணாவது என்ன பண்ண தெரியுமா? கை எடுத்து மேல ஒரு நெக்கு நெக்கிட்டானா.
ஐயோ ஐயோ ஐயோ
அண்ணா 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 அண்ணா
எழுதுடா.
நான் அடிக்கிறேன்,
அண்ணா, முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து ஒன்றாக அன்பாக வாழ்ந்து
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து ஒன்றுக்கில் ஒன்றாக அன்பாக வாழ்ந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக.
அம்மா, செய்யாத தவறுக்கு இப்படி ஒரு தண்டனை அம்மா.
போய் செல்ல பையா.
அடிக்கிற பாருப்பா.
மாளிகையில் காணாத இன்பம் அண்ணா,
ஐயோ அம்மா,
ஐயோ என்னடா, ஐயோ என்ன பண்றதுடா?
மண்டபம் போல் வந்த மன்னா. அண்ணா,
அடிக்கிற பாரு.
ஐயோ
ஆ ஓடியா ஓடியா ஓடியா.
என்ன என்னடா என்ன?
ரோஜா
நியாயமாத்தனா நீதியா தர்மமா அடுக்குமா?
அட பாவியே,
ரோஜா விழுதல்களை போல் மாறாத பாசம் அண்ணா.
ரோஜாவின் இதழ்களை போல மாறாத பாசம் வந்தா, நூறாண்டு வாழ்ந்த பின்னும் மாறாத பாசம் வந்தா.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக அன்பாக வாழ்ந்து வந்தோம்.
ஐயோ, நான் கூட வார்த்தை கேளுங்களா? அண்ணி பெற்றெடுத்த தாய்க்கு சமனு நான் நினைச்சேன், தாய்னு நான் நினைச்சேனா, ஆனா அந்த நாய் நினைக்கலாம்.
தாயடா பாவி, தாயடா தாயடா.
ஐயோ ஐயோ என்ன
யாரா நாய்?
ஐயோ
பார்த்து
அமைச்சரே, இந்த படுபாவி தவறு செய்து விட்டான், என் மனைவியை அடை நிறுத்தி விட்டான்.
ஐயோ அம்மா,
இனிமேல் இவனுக்கு தம்பியை கிடையாது, இவனுக்கு தக்க தண்டனை கொடுங்கள்.
போங்கடா அடா,
நான் கொடுக்கிறேன்.
நான் பஞ்சல் இருக்கிறேன்.
போகாதீங்கடா, அடா அடா போகாதீங்க,
செல்வா, மூடுவாய் மூடுறாவாய். எனக்கு உடம்பு தயாராகுது. நான் பஞ்சல் இருக்கிற லெமன் பக்கம் ரெண்டு சீக்கிரம் வாங்கிட்டு வா.
அடா அடா போகாதீங்கடா.
பிரிச்சு மேல வெட்டி போ.
வாடி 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 வாடி.
அடா பாவி, நீங்கள் எவரும் அண்ணன் தங்கி தானே?
போடுறா பாலே, போடுறா பாலே, போடா பாலே.
யாரா சொல்றேன்?
அண்ணன் தங்கச்சி, அண்ணன் தங்கச்சி ஆடு போட, அண்ணன் தங்கச்சி ஆடு போடுறாங்க, ஆடு போட.
ஏய், நாங்கள் யார் தெரியுமா?
அண்ணன் தங்கச்சியா டால் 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 டால்.
நாங்கள் இருவரும் அந்தரங்க காதலர்கள்.
காதலா?
அண்ணன் தங்கை கிடையாது.
இருவரும் காதல்களா? அப்படி என்றால் என் அண்ணனை திருமணம் செய்தது அனைத்து நடிப்பா?
நடிப்பு.
அடா பாவி, அடா துரோகி, இவ்வளவு கூட்டி கொடுத்த நாட்டிய கெடுத்து விட்டாயா?
யாரு? ஐயோ போடு போடுமே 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 போடு.
ஐயோ
மூஞ்சி பார்த்து நல்லா மூணு கூட்டோட ஒன்னா சேர்ந்த மாதிரியா?
அடா பாவிகளா, அடா துரோகிகளா, நான் என்னடா தவறு செய்தேன்?
ஏய்
தவறு நீ செய்யவில்லை,
என்னை ஏன்டா சித்திரவதை செய்றீங்க?
தவறு செய்தவன் தங்க முத்தழகி.
ஏன் தங்கச்சியா முத்தனுக்கியா என்ன தவறு செஞ்சா?
நீ தவறு செய்யவில்லை. ஆமாண்டா, அன்றொரு நாள் உனது தந்தை எனது திருக்கரத்தால் உன் அண்ணனுக்கு மணிமுடி சுட்டும் என்ன தெரியுமா சொன்னாவா? இவனுக்கு என்ன தகுதி இருக்கிறது? இவன் கரத்தால் மணிமுடி சுட்டு என்ன பார்த்து பேசி விட்டானாவா?
போடுவேன், போடு போடு போடு
ஐயோ,
பேசி விட்டானா?
வேலைக்காரன்
கூலிக்காரன் என்று சொல்லிவிட்டான் என்னை.
ஏன் தங்கச்சியா உங்களை பார்த்தா?
இவளை எப்படி எல்லாம் வளர்த்தேனா என்னவா சொல்லிட்டேனாவோ?
ஐயோ, என் தங்கச்சி அப்படி பேசும்போது நான் அருகில் இல்லாமல் போய்விட்டனே, அதை பார்த்திருந்தா சந்தோஷப்பட்டு.
அருகில் இருந்தா நீ வெற்றி விடாத. சந்தோஷப்படுவேன்.
போடு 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 போடு.
ஆகவே
உனக்கம் தளர்த்து இடம் கிடையாது.
என் தங்க கூறிய தவறே கிடையாதுடா.
தவறு இல்லையா?
வடநாட்டிலிருந்து அம்மா தாய் அப்பா தாய் பிச்சை எடுத்துக்கொண்டு வந்த ஒரு பிச்சைக்காரன் நான். நாங்கள் காலாளுடைய வேலையை கையால் செய்யக்கூடிய வேலைக்காரன் நான்.
பிச்சைக்கார நாயர் சொல்றேன்,
ஏய், தாய் தந்த பேர் தெரியாதவன்டா நீ. ஏதோ என் தந்தை உனக்கு அமைச்சர் பதவி கொடுத்தாரே, அதை வைத்துக் கொண்டு வளமாக வாழாமல் என் குடும்பத்தையே கட்டு.
பிச்சைக்கார நாயரா தங்கைக்கு தான் என்று சொன்னால் உனக்கு
டேய், யாரு வந்து பிச்சைக்காரனா? யாரு பிச்சைக்காரனா? பாபடி, யாரு வந்து பிச்சைக்காரனா? ஐயா யாரு பிச்சைக்காரனா? ஐயா எவ்வளவு ஒரு மனது இருந்தா எதிர்க்கு டார்லிங்க பார்த்து பிச்சைக்காரன்
அவனை
சொல்லலாமா? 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 யார் அவரு? என் ராஜா இல்ல, என் ராஜா இல்ல, எது சொல்லாமாடா? சொல்லாமா? சொல்லாமா?
ஏய், ஆகவே உன்னை விட மாட்டேன்.
சொல்லாமா?
உன்னை விடுவதில்லை.
ஐயோ ஐயோ ஐயா,
போடு போடு
ஓட்டு மனுஷன
இல்லை.
ஓடி வாங்க.
விடாத.
ஓடாத.
ஏய், வாங்க.
கூப்பிடானே. ஏ பொள்ளாச்சி மூஞ்சி எங்க வா, வாங்கடா. இந்த பெருசுக்கிறாங்க பாரு.
எங்கடா விட்டவன்?
யாரு நீ தானே வச்சு அடிச்சிருந்த?
எங்க ஓட்டாம ஓட்டலடா.
எங்க ஓடினாலும் பார்வை இருந்தாதானே.
விடக்கூடாது. ஏய், அவன் உயிரோடு இருந்தால் என்ன காட்டி கொடுத்து விடான் அவன்.
அயல்நாடு சென்று பட்டப்படிப்புகள் முடித்திருக்கிறான்.
ஆமா, அழித்து விடுகிறான் இப்பொழுது.
அவன் இரு பார்வைகளை விடக்கூடாது.
ஆயிடுச்சு போடுறேன்.
வருகிறாவனா?
வரடா பாரு.